திருக்குறள் சிந்தனை. தோழி தலைவனிடம் கூறுகிறாள், நீ என் தலைவியை விரைவில் திருமணம் செய்து கொண்டு உனது சொந்த இல்லத்தில் இருந்து கொண்டு உனது முயற்சியால் ஈட்டிய பெரு வளங்களையெல்லாம் பகுத்துண்ணும் இனிய இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்றார். அதற்கு காதலன் மறுமொழி கூறுகிறான், தனக்குரிய சொந்த இல்லத்தில் இருந்து கொண்டு இனிய இல்லறம் நடத்தி அரிய முயற்சிகள் மேற்கொண்டு பெரும் செல்வங்களை ஈட்டி பிறர்க்கு உறவினர் முதலிய பிறர்க்கு உதவி ஒருவன் உண்பானானால் புகழும் புண்ணியமும் அடைந்து இம்மை மறுமைகளில் உயர்வெய்தி தனக்குரிய உரிமைப் பொருளை அனுபவிப்பது போலவே எனக்கு இவளது இன்ப அனுபவம் இனிதாக அமைந்துள்ளது என்றார். ஆனாலும் காதலித்த நிலையிலிருந்து பின்பு கற்பு மணம் என்ற சிறந்த நிலைக்குச் செல்வதுதான் உயர்ந்தது என்று தெய்வப்புலவர் தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு என்றார். நாளையும் சிந்திப்போம்.